ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டிசம்பர் மாதத்துடைய தமிழரசு மேகசினில் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன தேவையோ அதுதான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம ஆகஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு மாதமாக தமிழரசு மேகசினில் என்ன முக்கியமான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு தேவையோ அதை நம்ம வீடியோவாக போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லைனா ப்ளேலிஸ்ட்டும் கடைசியில் வரும். நீங்கள் கிளிக் பண்ணி ஆகஸ்ட்லேருந்து பார்த்துக்கோங்க. இப்போ டிசம்பர் மாதத்துக்குள்ளதை பார்த்துக்கலாம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. T N P S C group two group two mains படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டாபிக், கோயம்புத்தூரில் தந்தை பெரியார் நூலகம் மற்றும் அறிவியல் மையத்தை முதல்வர் அவர்கள் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடிக்கல் நாட்டி இருப்பாங்க. ஸோ இது எந்த இடத்துல அமையுதுன்னா அனுப்பர்பாளையங்கிற இடத்துல அமையுது. இதனுடைய மொத்த மதிப்பீடு முந்நூறு கோடி. ஒன்று புள்ளி ஒன்பது எட்டு லட்சம் சதுர அடியில் தரை மற்றும் ஏழு தளங்களுடன் இது அமையப்போகிறது. இந்த நிகழ்ச்சியில் முதல்வர் அவர்கள் என்ன உரையில் வந்து சொல்லியிருப்பாருன்னா, நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கோவையில் தான் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தமிழ் புதல்வன்கிற திட்டம் வந்து தொடங்கியிருக்கோம். சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்குது, மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் இருக்குது, சென்னையில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனைங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ அமைய போகிற கோயம்புத்தூரில் அமைய போகிற நூலகமும் கலைஞர் அவர்களோட பெயரில் தான் அமைய இருந்தது. ஆனால் தந்தை பெரியார் அவர்களோட பெயரில் ஒரு பெரிய அளவிலான நூலகம் வந்து இல்லை. ஸோ அதனால் நாங்கள் கோயம்புத்தூரில் தந்தை பெரியார் நூலகம் மற்றும் அறிவியல் மையங்கிற பெயரில் நாங்கள் வந்து இப்போ திறக்க போகிறோம். ஸோ அதுக்கான அடிக்கல் நாட்டு விழா தான் இது அப்படின்னு சொல்லியிருப்பார். அண்ட் பார்த்துக்கோங்க, இன்னொன்று திருச்சியில் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் அமைய போகின்றது. ஸோ நம்ம எந்தெந்த ஊரில் என்னென்ன நூலகம் யாருடைய பெயரில் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கோவையில் தான் இந்தியாவில் முதல் வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து தொடங்கப்பட்டுச்சு. இந்தியாவிலே முதல் வேளாண்மை பல்கலைக்கழகம் எங்கே தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா அது கோவையில் தான். அண்ட் கோவையில் இருக்கிற சூலூரில் பல்முனை சரக்கு போக்குவரத்து பூங்கா முந்நூறு கோடியில் அமைய இருக்கிறது. விமானத்துறை பூங்கா வந்து இரநூத்தி அறுபது கோடியில் அமைய இருக்கிறது. அண்ட் தமிழ்நாடு எதுலலாம் முன்னணியில் இருக்குங்கிறத முதல்வர் அவர்கள் அவரோட உரையில் சொல்லியிருப்பார். இந்தியாவோட இரண்டாவது பெரிய பொருளாதாரம் தமிழ்நாடு. இந்தியாவிலே அதிக அளவில் நகரமயமாக்கப்பட்ட மாநிலம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். கிட்டத்தட்ட எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு சதவீதம் வந்து நகரமயமாக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி ஐக்கிய நாடுகளின் நிலையான மேம்பாட்டு இலக்குகளை செயல்படுத்துவதில் இந்திய அளவில் முன்னணியில் உள்ளது. அதாவது எஸ்டிஜி கோல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மொத்தம் பதினேழு கோல்ஸ் இருக்கும். அதை செயல்படுத்துறதுல தமிழ்நாடு வந்து இந்திய அளவில் முன்னணியில் இருக்குது. அடுத்து இந்திய அளவில் உயர்கல்வி நிறுவனங்கள் இருபது பர்சன்டேஜ் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. இந்திய அளவில் தொழிற்சாலை மொத்த பதிவு விகிதத்தில் நாற்பத்தெட்டு சதவீதம் என்ற அளவில் தமிழ்நாடு தான் முதலிடம். தெற்கு ஆசியாவில் சுற்றுலா மேற்கொள்வதில் தமிழ்நாடு தான் வந்து முதலிடமாக இருக்குது. அடுத்து இரண்டாவது டாபிக், கலைஞர் மு கருணாநிதி செம்மொழி தமிழ் விருது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கு இந்த விருதை பெற்றவர் யாருன்னா மா செல்வராசன் அவர்கள் தான் வாங்கியிருப்பார். இந்த விருதை யார் வழங்குறாங்கன்னா செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் உள்ள செம்மொழி தமிழாய்வு அறக்கட்டளை, இவங்க தான் இந்த விருதை வழங்குறாங்க. இந்த விருதோட விவரம்னு பார்த்தோம்னா பத்து லட்சம் காசோலை, பாராட்டு சான்றிதழ், கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் வெண்கலச் சிலை மற்றும் ஆண்டுதோறும் இந்த விருது வந்து வழங்கப்படுகிறது. முக்கியமாக அதில் நோட் பண்ண வேண்டியது கலைஞர் மு கருணாநிதி அவர்களோட வெண்கல சிலை வழங்குறாங்க, பத்து லட்சம் காசோலை வழங்குறாங்க, ஆண்டுதோறுமே இந்த விருதானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த விருது எதற்காக அண்ட் யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா தொல்லியல், நாணயவியல், கல்வெட்டியல், இலக்கியம், மொழியியல், படைப்பிலக்கியம், இலக்கிய திறனாய்வு, மொழிபெயர்ப்பு, நுண்கலைகள் ஆகிய துறைகளில் செம்மொழி தமிழாய்வுக்கு சிறந்த பங்களிப்பை வழங்கும் அறிஞர்களுக்கு தான் இந்த விருது வழங்குறாங்க. இந்த விருது முதன் முதல்ல எப்போ வழங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கான விருது தான் முதல் முதல்ல வழங்கியிருப்பாங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கான விருது இருபத்தி மூணு ஜூலை ரெண்டாயிரத்தி பத்தில் கோவையில் நடைபெற்ற உலக தமிழ் மாநாட்டில் ஃபின்லாந்து நாட்டு பேராசிரியர் அஸ்கோ பர்பலோங்கிற ஒரு நபருக்கு இந்த விருது கொடுத்துருப்பாங்க. ஸோ முதல் விருது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கொடுத்துருக்காங்க. அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஸ்கோ பர்பலோ. அவர் எந்த நாட்டை சார்ந்த பேராசிரியர்னு பார்த்தீங்கன்னா ஃபின்லாந்து நாட்டை சார்ந்த பேராசிரியர். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த விருதை வாங்கிய மா செல்வராசன் அவர்கள் எழுதிய நூல்கள் வந்து ஒரு பட்டியல் கொடுத்துருப்பாங்க. அது என்னங்கிறத பார்த்துடலாம். பாரதிதாசன் ஒரு புரட்சி கவிஞர், பாரதிதாசன் கலைஞர் கலைகள், பாரதிதாசன் ஒரு பார்வை, இலக்கியத்தில் குறுக்கும் நெடுக்கும், இலக்கியத்தில் மெல்லுரை, நல்லோர் குரல்கள், வைகறை மலர்கள், கிளறல்கள், செம்புல பயல் நீர், முரசொலி முழக்கம், வண்ணச்சாரல், வாழ்த்து கதிர். இது எல்லாமே மா செல்வராசன் அவர்கள் எழுதிய நூல்கள். நமக்கு யூனிட் எயிட் ரிலேட்டடாக இது வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ யூனிட் எயிட் இல்லை, ஸோ வந்து லிட்ரேச்சர் ரிலேட்டடாக இது கேட்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் இந்த செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் பற்றி ஒரு டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இந்திய மொழிகளுக்கான ஒரு ஒன்றிய நிறுவனத்தின் ஒரு அங்கமாக ஆரம்பிச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் தன்னாட்சி பெற்ற நிறுவனமாக இது மாறி இருக்கும். இதோட அமைவிடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. இந்த செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தில் செம்மொழி தமிழாய்வுங்கிற அறக்கட்டளையை இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி எட்டில் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு அமௌண்ட் போட்டு ஆரம்பிச்சிருப்பார். ஸோ இந்த அறக்கட்டளை மூலமாக தான் இந்த கலைஞர் மு செம்மொழி தமிழ் விருதுங்கிறது கொடுக்கப்பட்டு வருகிறது. ஸோ இதுதான் இந்த டாபிக். அடுத்து மூணாவது டாபிக், விருதுநகர் மாவட்டத்தில் முதல்வர் அவர்கள் நலத்திட்ட உதவிகள் வந்து வழங்கியிருப்பாங்க. அதில் அவங்க ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் நமக்கு என்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவையோ அதை பார்க்கலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தலைவர்கள் ஸ்பெஷல் பற்றி சொல்லியிருப்பாங்க. அதாவது எந்தெந்த ஊரில் முக்கியமான தலைவர்கள் பிறந்திருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஈரோடுனா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், காஞ்சிபுரம்னா பேரறிஞர் அண்ணா, திருவாரூர்னா முத்தமிழறிஞர் கலைஞர், விருதுநகர்னா பெருந்தலைவர் காமராஜர். ஸோ இந்த காமராஜர் அவர்களுக்கு கவர்மெண்ட் என்னென்னலாம் சிறப்புகள் செஞ்சிருக்கு அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. நினைவு மண்டபமும் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள கடற்கரை சாலைக்கு காமராஜர் பெயர், அதாவது மெரினா கடற்கரை சாலை இருக்கும்ல, அதுக்கு காமராஜர் தான், அதாவது காமராஜர் அவர்களோட பெயர் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். கன்னியாகுமரியில் இவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டியிருப்பாங்க. திருநெல்வேலியில் வந்து சிலை இருக்குது. சென்னையில் இருக்கிற உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயரானது வைக்கப்பட்டிருக்கும். காமராஜர் அவர்களோட பிறந்த நாள் வந்து தமிழகத்தில் கல்வி வளர்ச்சி நாளாக அனுசரிக்கப்படுகிறது. அதாவது ஜூலை பதினஞ்சு கல்வி வளர்ச்சி நாளாக ஒவ்வொரு ஆண்டும் வந்து அனுசரிக்கப்படுகிறது. இது எந்த வருஷத்துலேருந்து ஆரம்பிக்கப்பட்டதுங்கிறத தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து அரசோட திட்டங்கள் அண்ட் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் என்னென்னலாம் கவர்மெண்ட் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ விருதுநகர் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த ஆயத்த ஆடைகள் பூங்கா வரப்போகிறது. அயன் கொல்லன் கொண்டான்கிற பெயரில் ஒரு புதிய தொழிற்பேட்டை ஒன்று அமைய இருக்கிறது. அண்ட் சிவகாசியில் அறிவுசார் மையம் ஒன்று அமைய உள்ளது. விருதுநகர் மாவட்டம் வந்து சில விருதுகள் வந்து வாங்கியிருப்பாங்க, அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பள்ளிக்கல்வித்துறையின் சிறந்த செயல்பாட்டுக்கான மாவட்ட ஆட்சியர் விருது விருதுநகர் மாவட்டம் வந்து பெற்றிருக்கும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சிறந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் விருது எதற்காக வாங்கியிருப்பாங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிக எண்ணிக்கையில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியிருப்பாங்க. அண்ட் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்துதல் அண்ட் வேலைவாய்ப்பு முகாம்களை ஏற்படுத்துதல், இதில் சிறந்த அளவில் செயல்பட்டதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சிறந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் விருது விருதுநகர் மாவட்டத்திற்கு கிடைத்திருக்கும். அடுத்து முதலமைச்சரோட நல்ல ஆளுகை விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருதுநகர் மாவட்டம் தான் பெற்றிருக்கும். எதற்காகனா நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே பன்னெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களோட தொண்ணூத்தைந்து சதவீதத்திற்கு மேல், அதாவது பன்னெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களில் தொண்ணூத்தைந்து சதவீதத்திற்கு மேலே உயர்கல்வியில் சேர்த்திருப்பாங்க. ஸோ அதற்காக விருதுநகர் மாவட்டம் முதலமைச்சரின் நல்லாளுகை விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பெற்றிருக்கும். அடுத்து நாலாவது டாபிக், அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தில் நலத்திட்ட உதவிகள் முதல்வர் அவர்கள் வழங்கியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் ஒரு உரை ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது அவங்களோட ஸ்பீச்சில் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன தேவை. வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் முதலமைச்சரோட மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் வந்து செயல்பட போகுது, அதை சொல்லியிருப்பாங்க. இந்த முதலமைச்சரோட மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தமிழக நிதிநிலை அறிக்கையில் வந்து சொல்லப்பட்டது. அதாவது இயற்கை உரங்களை பயன்படுத்துறது, பசுந்தாள் உர விதைகளை வந்து பயன்படுத்துறது, ஸோ வந்து பூச்சிக்கொல்லிகளோட பயன்பாட்டை வந்து தடுக்கிறது, ஸோ இது மாதிரியான செயல்பாடுகளை உள்ளடக்கியதான் அந்த முதலமைச்சரோட மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம். அண்ட் பெரம்பலூரோட முந்தைய பெயர் பற்றி சொல்லியிருப்பாங்க, அதாவது பெரும்புலியூர்னு சொல்லியிருப்பாங்க. இந்த உரையில் ஊட்டச்சத்து உறுதி செய்யுங்கிற ஒரு திட்டத்தை பற்றி பேசியிருப்பாங்க. இந்த திட்டம் இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூத்தோரை குழந்தைகள் மையம் நீலகிரியில் உருவாக்க அதாவது தொடங்கப்பட்டு இருக்கிறது. இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டு குழந்தைகளை திடமாக இருக்க வைக்கணும், அவங்களுக்கான ஊட்டச்சத்தை வந்து உறுதி செய்து அவங்கள திடமாக இருக்க வைக்கணும். இந்த திட்டத்தில் யாரெல்லாம் பயன் அடைஞ்சிருக்காங்கன்னா பாலூட்டும் தாய்மார்கள், எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ஊட்டச்சத்து குறைபாடுள்ள ஆறு மாதம் உட்பட்ட குழந்தைகள் இந்த திட்டத்தால் இது வரைக்கும் பயனடைஞ்சிருக்காங்க. ஊட்டச்சத்து பெட்டகங்களை வீட்டிற்கே சென்று வழங்குதல் தான் இந்த திட்டத்தோட முக்கிய செயல்பாடாக இருக்கிறது. அண்ட் அரியலூர் மாவட்டத்தில் காலணி உற்பத்தி தொழிற்சாலை ஒன்று அமைய இருக்கிறது. அது எங்கே அமைய இருக்கிறதுனா சிப்காட் ஜெயங்கொண்டான் தொழிற்பூங்கால ஆயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் ஆயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில் தைவானை சேர்ந்த டீன்சிஸ்ங்கிற நிறுவனம் தமிழ்நாடு அரசோட சேர்ந்து அரியலூர் மாவட்டத்தில் காலணி உற்பத்தி தொழிற்சாலை அமைய இருக்கிறது. அடுத்த ஐந்தாவது டாபிக், திருவள்ளூர் மாவட்டத்தில் மாபெரும் டைட்டில் பூங்கா ஒன்று முந்நூற்றி முப்பது கோடி செலவில் பட்டாபிராங்கிற ஏரியாவில் இருபத்தோரு தளங்களுடன் கூடிய பதினொன்று புள்ளி நாலு ஒன்று ஏக்கர் பரப்பளவில் தமிழக முதல்வர் அவர்கள் திறந்து வச்சிருப்பாங்க. இதில் மினி டைட்டில் பூங்காங்கிற ஒரு இதை பற்றி சொல்லியிருப்பாங்க, அது நம்ம பார்த்து வச்சுப்போம். தமிழ்நாட்டில் இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களில் தான் இந்த மினி டைட்டில் பூங்காங்கிறது அமைக்கப்படுகிறது. அண்மையில் எங்கே அமைச்சிருக்காங்கன்னா தஞ்சை, விழுப்புரம் மற்றும் சேலம் மாவட்டங்களில் அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஆறாவது டாபிக், துல்லிய பொறியியல் தொழில்நுட்ப மையம். காஞ்சிபுரம் மாவட்டம் திருமுடிவாக்கம் சிட்கோ தொழிற்சாலையில் தமிழக முதல்வர் அவர்கள் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த துல்லிய பொறியியல் தொழில்நுட்ப மையத்தை திறந்து வச்சிருப்பார். இதுதான் தென்னிந்தியாவின் முதல் துல்லிய பொறியியல் தொழில்நுட்ப மையமாக செயல்பட போகின்றது. ஸோ நமக்கு கேள்வியில் கேட்கலாம், தென்னிந்தியாவின் முதல் துல்லிய பொறியியல் தொழில்நுட்ப மையம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்கலாம், இல்லை தமிழ்நாட்டில் எந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக அமைந்திருக்குங்கிறத கேட்கலாம். இதனால யாருக்கு பயன் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்திற்கும் மேற்பட்ட சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தான் பயன்பெற போகின்றது. என்ன மாதிரியான பயன் பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய நிறுவனங்களை வந்து சார்ந்து இருக்கிறாங்க. ஸோ அதனால அவங்க ஒரு அமௌண்ட் போட்டு தான் அவங்கள்ட்ட சார்ந்து ஸோ மூலதனமும் அவங்களுக்கு வந்து செலவாகுது. ஸோ அதனால புதிய கண்டுபிடிப்புகளை வந்து கண்டுபிடிப்பது கண்டுபிடிக்க யாருன்னா குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் புதிய கண்டுபிடிப்புகளை வந்து கண்டுபிடிக்க பெரிய நிறுவனங்களை சார்ந்து இருக்க தேவையில்லாமல் உலகத்தரம் வாய்ந்த புதிய கண்டுபிடிப்புகளை மிக குறைந்த செலவில் இந்த துல்லிய பொறியியல் தொழில்நுட்ப மையத்திலேயே எந்த ஒரு மூலதனமின்றி உருவாக்கிட முடியும். சில சாஃப்ட்வேர்லாம் தேவைப்படும் இவங்க வந்து புதிய கண்டுபிடிப்புகள் வந்து கண்டுபிடிக்க. ஸோ அந்த சாஃப்ட்வேர்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த துல்லிய பொறியியல் தொழில்நுட்ப மையத்திலே இருக்கும். ஸோ அதற்கேற் அதற்கேற்ற மாதிரி தான் ஸோ இந்த துல்லிய பொறியியல் தொழில்நுட்ப மையத்தை அமைச்சிருப்பாங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தான் துல்லிய பொறியியல் தொழில்நுட்ப மையத்தால் பயனடைய போகின்றது. அடுத்து ஏழாவது டாபிக், தஞ்சை மாவட்டத்தில் நலத்திட்ட உதவிகளை தமிழக முதல்வர் அவர்கள் வழங்கியிருப்பாங்க. அந்த ஃபங்க்ஷனில் அவங்க ஒன்று அவங்க ஒரு உரை நிகழ்த்தி இருப்பாங்க. நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன தேவை? தமிழ்நாட்டில் மகளிர் சுய உதவிக்குழு முதன் முதல்ல தர்மபுரியில் தான் தொடங்கப்பட்டிருக்கும். தர்மபுரியில் எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தொடங்கியிருப்பாங்க.
தமிழ்நாட்டில் பெண்கள் வேலைக்கு செல்லும் சதவீதம் நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக இருக்குன்னு முதல்வர் அவர்கள் கூறியிருப்பார். அண்ட் தஞ்சை மாவட்டத்தில் சென்னையை அடுத்து நியோ டைட்டல் பூங்காங்கிறது அமைய உள்ளது. அண்ட் முதல் சிப்காட் தொழிற்பூங்கா தஞ்சை மாவட்டத்தில் எங்கே அமைய போகுதுன்னா செங்கிப்பட்டிங்கிற ஏரியாவில் அமைய போகுது. நமக்கு முக்கியமானது மகளிர் சுய உதவிக்குழு எப்போ தொடங்கினாங்க அண்ட் எங்கே தொடங்கினாங்க அண்ட் பெண்கள் வேலைக்கு செல்லும் சதவீதம் தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு முக்கியமானது. அடுத்து எட்டாவது டாபிக், இந்திய பண்பாட்டு வர்த்தக பொருட்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இது எங்கே நடந்திருக்குன்னா புதுடெல்லி பிரகதி மைதானத்தில் நடந்திருக்கும். நடைபெற்ற நாள் நவம்பர் பதினாலுலேருந்து நவம்பர் இருபத்தேழு வரைக்கும் நடைபெற்றிருக்கும். இதோட கருப்பொருள் என்னன்னு பார்த்தோம்னா வளர்ந்த India at two thousand forty seven, அதாவது விக்சித் பாரத்னு சொல்லுவாங்களே, ஸோ அதுதான் இதோட கருப்பொருளாக இருந்திருக்கு. அடுத்து ஒன்பதாவது டாபிக், கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் குறித்து சின்னதாக சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, நம்ம பார்த்துக்கலாம். இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நிதிநிலை அறிக்கையில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இந்த திட்டத்தோட முக்கிய இலக்கு என்னன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள எட்டு லட்சம் குடிசை வீடுகளை வந்து காங்கிரீட் வீடுகளாக மாற்றி தருதல். இப்போ இந்த வருஷத்துக்குள்ள ஒரு இலக்கு ஒன்று நிர்ணயிச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டித்தருதல். இதுதான் இந்த வருஷத்துக்கான இலக்கு. ஒரு வீடு வந்து மூன்று லட்சம் ரூபாய் செலவில் வந்து கட்டித்தர போகிறாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து எப்படியெல்லாம் டைம் லைன் வந்து மாறி வந்திருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதுலேருந்து பாருங்கள், பத்தாவது டாபிக், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துலேயே கலைஞர் அவர்கள் வந்து ஒரு வீடு வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருப்பாங்க. ஆனால் ஆட்சி மாற்றம்னால அது செயல்படுத்த முடியாமல் போயிருக்கும். அந்த டைமில் எமர்ஜென்சி வேறு நடந்திருக்கும். ஸோ அதனால என்னன்னா அந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டிருக்கும். அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தில் கலைஞர் வீட்டு வசதி திட்டம் அப்படிங்கிற பெயரில் மூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தில் திருச்சிராப்பள்ளியில் தொடங்கியிருப்பார். அதற்கு அடுத்த வருஷமும் என்னன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து என்னன்னா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல்வராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டங்கிறத அறிமுகப்படுத்தி இருப்பாங்க. ஸோ இதுதான் இதோட டைம் லைன். ஃபர்ஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஒரு திட்டம், அது வந்து நடக்காமல் போயிருக்கும். அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தில் தான் இந்த கலைஞரின் வீட்டு வசதி திட்டம், அதுவும் நடக்காமல் போயிருக்கும். ஸோ இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கலைஞரின் கனவு இல்ல திட்டமாக வந்திருக்கு. இதுதான் அந்த டைம் லைன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பதினோராவது டாபிக், மகாகவி பாரதியார் அவர்கள் பிறந்த நாள். டிசம்பர் பதினொன்றில் மகாகவி பாரதியார் அவர்கள் பிறந்திருப்பார். மகாகவி பாரதியாரை மக்கள் கவிஞர்னு அழைத்தவர் யாருன்னு நமக்கு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுதான் இதில் கொடுத்துருப்பாங்க மெயினாக. ஸோ மகாகவி பாரதியாரை மக்கள் கவிஞர் என்று அழைத்தவர் யாருன்னா பேரறிஞர் அண்ணா தான் அழைச்சிருப்பார். பேரறிஞர் அண்ணா பாரதியாரை பற்றி ஒரு பாடலும் பாடியிருப்பார். அது என்னன்னா, பாரதியின் பாதை புதிய பாதை, சமதர்மபுரிக்கு போவதற்கு அமைத்த பாதை, பரங்கியரை ஓட்டி விடுவது மட்டுமல்ல நாட்டுக்கு கேடு தரும் அனைத்தையும் ஓட்டி புதிய சமைப்பாக்கும் பாதை தான் பாரதியினுடைய பாதையாகும்னு சொல்லிட்டு பேரறிஞர் அண்ணா பாரதியாரை வந்து பார்த்து பாடியிருக்காங்க. ஸோ இந்த பாடலை வந்து யார் யாருக்காக பாடினாங்கன்னு கூட கேட்கலாம். அண்ட் வந்து பாரதியாரை மக்கள் கவிஞர் என்று அழைத்தவர் யாருன்னு கூட கேட்கலாம். அண்ட் பாரதியோட டேட் ஆஃப் பர்த் என்னங்கிறதையும் நம்ம கேட்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து லாஸ்ட் ஒன், ராஜாஜி அவர்களோட பிறந்த நாள் குறித்து ஒரு இது சொல்லியிருப்பாங்க. இவர் எப்போ பிறந்திருப்பாருன்னா டிசம்பர் பத்தில் வந்து பிறந்திருப்பார். மண்ணின் விடுதலைக்கு பாடுபட்ட பெரியவர்னு இவரை சொல்லியிருப்பாங்க. ஸோ இவர் எந்த ஊரில் பிறந்திருப்பார், இவர் எழுதிய நூல்கள் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதோட டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழரசு மேகசினில் கொடுத்த சில முக்கியமான டீட்டெயில்ஸ், அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன தேவையோ அதை நம்ம எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம்ங்கிற திட்டம் வந்து தமிழக நிதிநிலை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொல்லியிருக்க மாட்டாங்க. வேளாண் நிதிநிலை அறிக்கை, தமிழகத்தோட வேளாண் நிதிநிலை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதை நான் மாற்றி சொல்லியிருப்பேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Group two group D mains படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதற்கான பிடிஎஃப் வேணும்னா நம்ம டெலகிராம் சேனலில் நீங்கள் எடுத்துக்கலாம். டெலகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் கொடுத்துருப்பேன், பின் பண்ணியிருப்பேன். அதுலேருந்து போயிட்டு எடுத்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.